Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஸ்வீட்டு பாம்பே அல்வா. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, நல்லா சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக கேக்கு மாதிரி வந்திருக்கு. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் சோள மாவு, ரெண்டு கப் சர்க்கரை, பொடிச்ச முந்திரி ஒரு பத்து பதினஞ்சு, ஏலக்காய் பொடி கொஞ்சம், ஃபுட் கலர் கொஞ்சம், லெமன் ஜூஸ் அரை டீஸ்பூனு, நெய் வந்து ஒரு நாலஞ்சு டீஸ்பூன். இப்போது ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவை அந்த பவுலில் கொட்டிட்டு இதில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சிக்கணும் மாவை. ரெண்டு கப் தண்ணி போட்டு கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சிட்டு இப்போ வந்து மாவு நல்லா நம்ம கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் வச்சு அதில் இந்த ரெண்டு கப் சர்க்கரையை போட்டுடணும். போட்டுட்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிடணும். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கரைச்சி விடணும். இதுக்கு பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி இது ஆனாவே போதும். நல்லா சர்க்கரையை கரைய விட்டுட்டு அடி பிடிக்காமல் கலரணும். அப்படியே விட்டுட்டா சர்க்கரை அடியில் அப்படியே தேங்கிடும். நல்லா நம்ம கரைச்சி விடணும் சர்க்கரையை. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சிட்டு திருப்பியும் அடியில் மாவு நின்றுடும். அதனால் மறுபடியும் ஒரு முறை நல்லா இப்படி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இப்போ வந்து இந்த சர்க்கரை இதில் வந்து நம்ம கலக்கணும். தீ வந்து நல்லா சிம்மில் வச்சு கரைங்க, இல்லாட்டினா கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிட்டு நல்லா கலக்கணும். இது வந்து ஒரு ஈஸியான ரெசிபி தான், யார் வேணாலும் செய்யலாம். ஏதாவது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் கூட நம்ம இதை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு ஈஸியாக செய்கிற ரெசிபி தான்.
இப்போ இந்த மாவு நல்லா கரைச்சி எப்படி நல்லா ஜெல்லி மாதிரி வந்திருக்கு பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு. இதை இன்னும் நம்ம அப்படியே கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள் எப்படி நல்லா எப்படி நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த லெமன் ஜூஸை இப்போ ஊற்றிடணும் இதில். அடுத்து இந்த கலர் பொடியும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கணும். கலர் பொடி எங்கே எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கலக்கணுங்க. கரைக்கிறது நம்ம விட்டுட்டோம்னா கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா கலக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா அப்படியே கைவிடாமல் கலக்குங்க. அடுத்தது கொஞ்சம் ஏலக்காய் பொடியை இதில் சேர்த்துருங்க. இதையும் நல்லா கலக்கினே இருக்கணும். நல்லா கலக்கிட்டே இருந்து இப்போ வந்து அடுத்து நெய் போடணும் இதில். நம்ம ஒரு இப்போ நம்ம எல்லாம் கலர் பொடி, ஏலக்காய் பொடி எல்லாம் நம்ம இதில் போட்டு கலந்துட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம நெய் போடணும் இதில். நெய் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருங்க. போட்டுட்டு மறுபடியும் நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கட்டி ஆகிட்டே வருது. ஆனால் இது இன்னும் நல்லா கட்டி ஆகணும். அப்போ தான் நம்ம நல்லா ஜூகியாக வரும் அப்படியே. இப்போ நம்ம நல்லா பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இன்னமும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இன்னமும் நம்ம நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த நெய்யெல்லாம் நல்லா இழுத்த பிறகு மறுபடியும் நம்ம இன்னும் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் மறுபடியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு திருப்பி நம்ம கம்ப ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி திருப்பியும் கலர்றோம். பாருங்கள், இந்த நெய் ஊற்றினோடனே இன்னும் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா எப்படி ஷைனிங்காக எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சு தான் கிளறணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சே தான் நம்ம கிளறி எடுக்கணும். பாருங்க, இப்போ மறுபடியும் நல்லா அப்படியே கலக்கிக்கினே வரணும். உங்களுக்கு அல்வா பதம் வந்துட்டு இருக்குது. இன்னும் ஆனால் கிளறிட்டே தான் இருக்கணும். நல்லா கிளறிட்டு இப்போ நல்லா கட்டி ஆகிட்டே வருது. பாருங்கள் நல்லா எப்படி. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம பொடிச்சு வச்ச முந்திரியை போட்டுடணும். இதில் பத்து பதினஞ்சு முந்திரி பொடிச்சு வச்சுருக்கேன். நம்மளுக்கு முந்திரி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. நம்மளுக்கு எவ்வளோ முந்திரி பாதாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம், நட்ஸு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அடி பிடிக்காமல் கிளறுங்க. இது பாருங்கள், நல்லா பதம் வந்துட்டு இருக்குது. இப்போ திருப்பவும் ரெண்டு ஸ்பூன் நெய் போடலாம்.
திருப்பவும் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு மறுபடியும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். நம்ம நல்லா கிளறி ஒட்டாமல் வரணும். அப்போ தான் நம்ம எடுத்து தட்டில் ஊற்றணும். நான் ஏற்கனவே தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போது நல்லா கிளறணும். இப்போது நல்லா நம்ம கிளறி இதை பாருங்கள், அல்வா பதத்துக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ இன்னும் கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு கிளறி இறக்க வேண்டியது தான். முடிஞ்சிச்சுங்க, அவ்வளோதான். அல்வா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், நல்லா பதம் இப்படி தான் வரணும். நல்லா சுருண்டு வரணும், இந்த மாதிரி இப்படி ஒட்டாமல் வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் நல்லா அல்வா வந்து நல்லா இருக்கும். கட் பண்ணுறதுக்கும் ஒழுங்காக வரும். லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு இது மாதிரி கலரிடணும். இப்போ எடுத்து ஊற்ற வேண்டியது தான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா நம்ம ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து சரியாக பண்ணிக்கணும் மட்டமாக. அவ்வளோதான், நம்ம ஊற்றிட்டோங்க. இப்போ வந்து இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆறணும். ஆறின பிறகு நம்ம இதை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ வாங்க கட் பண்ணலாம்.
நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு எப்படி நல்லா ஒரு கேக்கு மாதிரி வருது பாருங்கள். நல்லா கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக வருது பாருங்கள், எவ்வளோ நல்லா இப்போ வந்துடுச்சு. இப்போ எடுக்கலாம் இருங்க. இல்லை இப்போ பாருங்கள், நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ நல்லா ஒரு கேக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இப்படி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.